தயாரிப்பாளர் மற்றும் விநியோகஸ்தர் சங்க தலைவர் திரு K.Rajan அவர்களை அன்போடு அழைக்கிறோம் பேசுமாறு.
இளங்கோ சினி கிரியேஷன்ஸ் வழங்குகின்ற அற்புதமான தமிழ் பெயர் கொண்ட தோற்றம் படம். தோற்றம், வள்ளுவன் சொன்னான், தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலிற் தோன்றாமை நன்று. பிறக்கும் போதே புகழோடு பிறக்கணும்னு வள்ளுவன் சொன்னான். யாருமே பிறக்கும் போதே புகழோடு பிறக்க முடியாது. ஆனால் தான் வாழுகிற காலங்களில் தான் வாழுகிற காலங்களில் அவன் எப்படி வாழ்ந்தான், அவனுடைய வாழ்க்கை வழி நெறிமுறைகள் எப்படி இருந்தது, எவ்வளவு பேரை காப்பாற்றினான், எவ்வளவு பேருக்கு உதவி செய்தான் என்பதை வைத்து அவன் புகழ் பரவும். தோன்றி புகழோடு தோன்று அஃதிலால் இல்லைன்னா தோன்றாத பிறக்காதங்கிற வள்ளுவன். ஒரு சகோதரர் ப்ரொடியூசர் டைரக்டர் சொன்னாரு, விரல்ல கடைசி விரல் தான் சாமி கும்பிடும்போது நிற்குதுன்னாரு. அதுக்கு வள்ளுவன் சொன்னா, உருவு கண்டு எல்லாமே வேண்டும். இப்ப இருக்கிறதே பார்த்தா அவர் தான் குள்ளமானவர். ஆனா இங்க பேசுறது பார்த்தா அவ்வளவு பெரிய விஷயங்கள். இப்ப அவர் உருவை பார்த்து இவ்வளவு பேசுவாரான்னு தெரியுமா? சரியான விஷயங்கள், சினிமாவை பற்றிய சரியான கருத்துக்கள் ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னார். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார்க்கு உடைத்து. ஒரு மிகப்பெரிய தேர், நம்ம தஞ்சாவூர் தேர், கோயில் தேரெல்லாம் பார்ப்போம், பெரிய தேர். அந்த தேர் ஓடணும்னா இந்த அச்சாணி சக்கரத்துல ஒரு அச்சாணி வைக்கிறாங்க பாருங்க, இந்த அச்சாணி இருக்கணுங்கிறார் வள்ளுவர். அது போல அந்த அதை வந்து உருவை கேவலப்படுத்தாதே, இல்லைன்னா தேரே கவிழ்ந்து விடும். ஆக உருவு கண்டு எழக்கூடாது, யாரையும் கேலி செய்யக்கூடாது. எல்லோரிடத்தும் இறைவன் திறமை வைத்திருக்கிறான், அறிவை வைத்திருக்கிறான். இந்த தோற்றம் படத்தில் சரியான செய்தி இருக்கிறது, ஒரு நல்ல செய்தி இருக்கிறது, கதையும் இருக்கிறது, கதைக்குள்ளே நல்ல கரு இருக்கிறது. அதனால் இது கண்டிப்பாக வெற்றி பெறும்.
கதை களம் கரு நன்றாக இருந்தால் அந்த கதையை எடுத்து சொல்லுகிற விதம் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னால் அது வெற்றி படம். இயக்குனர் பிரமாதமா பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் பிரமாதமா இருக்கு. இது ஏதோ சின்ன படம் மாதிரியே தெரியல. கேமரா நல்லா இருக்கு. இசை வெளியீட்டு விழா நல்ல தம்பி இசை பிரமாதமா பண்ணியிருக்காரு. மூணு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பாட்டு அந்த குத்து பாட்டு இருக்க குத்துறா மாதிரியே இருந்தது. குத்து அதுவும் தேவை தேவை, வேற வழி இல்லை. இன்னைக்கு மக்களுக்கு பலவிதமான மக்கள் படம் பார்க்க வர்றாங்க, எல்லாரையும் ஈர்க்கணும். நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் பிரமாதமா பேசினார். ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் இப்படி ஒரு அக்கறை இருந்தா ப்ரொடியூசர் நல்லா இருப்பாங்க. இயக்குனர்களும் டெக்னீஷியன்ஸை மனசு வச்சு கதாநாயகன் கதாநாயகன் ஒத்துழைச்சா எல்லா ப்ரொடியூசரும் மறுபடியும் படம் எடுப்பாங்க. அவங்க கொடுக்குற தொல்லையில தான் பல ப்ரொடியூசர் படம் எடுக்காம போறாங்க. இங்க பாருங்க, ப்ரொடியூசர் பெயர் இளங்கோவன், அருமையான தமிழ் பெயர், அற்புதமான தமிழ் பெயர். இயக்குனர் பெயர் தமிழ் செல்வன், தமிழ் பெயர். படத்தின் பெயர் தோற்றம். இன்னைக்கு இந்த வருஷத்துல பாருங்க, ஏறக்குறைய முப்பது முப்பது ஐம்பது படத்துக்கு மேல இங்கிலீஷ் பாட்டு. இந்த வாரம் ரிலீஸ் ஆன படம் பார்த்தா இங்கிலீஷ் பேர் நிறைய இருக்கு, தமிழ்ல பேர் இல்லை. தமிழ்ல இவ்வளவு அழகான இது தோற்றம், நிறைய படங்கள். அதனால வேண்டி கேட்டுக்கிற தமிழை பேரை வைங்க, இங்கிலீஷ்னால ஒரு பயனும் இல்லை. அடுத்து இந்த ஹீரோவா பண்ண தம்பி ப்ரொடியூசருடைய மகன் சொன்னாங்க, தம்பி நல்லா இருக்கான், ஒரு தமிழ் தமிழ் தம்பி. எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் ஹீரோக்கள் தான் வேணும், தமிழ் ஹீரோக்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வேணும். இல்லாத போது வேறு மாநிலம் வரட்டும், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனா தமிழ் அந்த ஹீரோயினி ரெண்டு பேரும் ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருந்தது. யாருன்னா ஏதோ பேர் சொன்ன உடனே இளம் பரத், பரத் இளமை வாய்ந்த பரத், நல்லா அழகா இருக்கான். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அலைகள் ஓய்வதில்லைன்னு ஒரு படம் பாரதியார் தம்பி பாருங்க. ஆமா ஆமா, கார்த்திக் கார்த்திக் ஹீரோ, ராதா ஹீரோயினி, புதுமுகம். அந்த தோற்றத்தை இந்த தம்பியை கார்த்திக்கும் ராதாவும் பார்த்தேன். அதே போல இப்ப இந்த படம் வெற்றி பெற்று அவங்க முன்னணியில வந்தா என் தமிழுக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஹீரோ ஹீரோயினி கிடைச்சதா நான் மகிழ்ச்சி அடைவேன். ஆக ஒரு நல்ல படம், இசை நல்ல இசை, ரீ ரெக்கார்டிங் பிரமாதம், கேமரா பிரமாதம், எல்லாமே அமைந்து அழகாக அமைஞ்சிருக்கு. அதனால இது ஒரு நல்ல வெற்றி படமாக அமைய நம்ம ஊடக நண்பர்கள் இருக்காங்க. சின்ன படங்களுக்கு நல்ல உற்சாகம் தராங்க. இப்போ சின்ன படம் ஓடலைன்னா சொல்ல முடியாது. நல்ல படங்க ஓடுது, நல்ல படங்க ஓடுது. இல்லைன்னா குட் நைட்டுன்னு ஒரு படம், என்ன படம், யார் ஹீரோ? ஹீரோ யாரு? பெரிய ஹீரோவா? புதுசு. இப்போ ரப்பர் பந்து, அது தினேஷ் ஹீரோ இருந்தா கூட ரொம்ப காலம் ஆச்சு. சூப்பர் ஹிட். ஒரு பெரிய படத்தை தோற்க வச்சு அந்த படம் பிரமாதமாக கலெக்ஷன் ஆயிடுச்சு. அந்த ஜனங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்ல வரேன். நான் படத்தை பற்றி சொல்லலை. ஜனங்கள் சின்ன படம் பார்க்க தயாரா இருக்காங்க. சின்ன படம் பெரிய படம் என்று யார் கணிப்பது? மக்கள். தியேட்டருக்கு வந்து பெரிய படம் மூணாவது நாளே ஒண்ணுமில்லாம போனா அது சின்ன படம். தியேட்டருக்கு வந்து சின்ன படம் ஒரு மூணு வாரம் ஓடிடுச்சுன்னா மக்கள் குவிய ஆரம்பிச்சாங்கன்னா அது பெரிய படம். அதனால் இது ஒரு பெரிய படமா அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டி நல்ல தமிழ் பெயர் கொண்ட தமிழ்ச்செல்வன் வாழ்க. தயாரிப்பில் துணிச்சோடு ஈடுபட்ட திரையரங்கு உரிமையாளர்னு சொன்னாங்க. அவரும் நல்லா ரொம்ப அழகா பேசினார். பேசவே தெரியாதுன்னுட்டு அவ்வளோ பேசுறாரு. ஏன்னா எத்தனை ரசிகர்களை பார்த்திருப்பார் தியேட்டர்ல. ஆக அவருடைய மகன் ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு தமிழனை இன்றைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த படம் வெற்றி பெற்று ஒரு நல்ல ஹீரோவும் நல்ல இசையமைப்பாளரும் நல்ல டெக்னீஷியனும் இந்த படத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.